மார்ச் மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 34:1. எங்கள் பரலோக தந்தையை உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் கழுவுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திருச்சபை எங்களுக்கு திருச்சபையாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு கூடி ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே இயேசுவே, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்வதற்காக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற அழைப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, ஒரு சமூகமாக, ஒரு குடும்பமாக ஆண்டவரே, நாங்கள் உம் பாதத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. நீர் எங்களை ஏறெடுத்து பார்க்கிறீர் என்ற நம்பிக்கையோடு எங்களையே முழுமையாக உம் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த நாள் முழுவதும் இயேசுவே, உம்முடைய கரம் பிடித்து நாங்கள் நடத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா. அப்பா தந்தையே, இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாம் மறைந்துவிடும் இயேசுவே, உம்முடைய வார்த்தையோ என்றும் ஒழியாது அப்பா. உம்முடைய அன்பு என்றும் குறையாது இயேசுவே. அந்த அன்பை உண்மையாக சுவைக்கின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே ஆண்டவரே, எந்த ஆண்டவரே புகழும் பட்டமும் பதவியும் இருந்தாலும் கூட அப்பா, உம்முடைய அன்பும் அரவணைப்பும் கனிவும் கருணையும் இல்லை என்றால் இயேசுவே நாங்கள் ஒன்றும் இல்லை அப்பா. அப்படி ஆக தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையுமே நீ தொட்டு குணமாக்கியருளும் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகம் தகப்பனே அப்பா வெறுமையால் தகப்பனே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆண்டவரே, என்ன பதவி பட்டம் இருந்தாலும் இயேசுவே ஆண்டவரே, மனிதரின் உள்ளத்தில் தகப்பனே அமைதி இல்லை அப்பா. அப்படிப்பட்ட நிலையில் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் இயேசுவே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. எல்லா ஆண்டவரே தேவைகளையுமே ஆண்டவரே நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீரப்பா. அப்பா, எங்களுக்கு தேவை என்பதை நீர் தக்க நேரத்தில் தருவீர் என்பதை ஆண்டவரே நாங்கள் உணராமல் ஆண்டவரே பல நேரங்களிலே இங்கும் அங்குமாக அலைந்து ஆண்டவரே ஆண்டவரே உம்மை நம்பாமல் ஆண்டவரே நாங்கள் பல இடங்களுக்கு ஓடி தவிக்கின்றோம் அப்பா. அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து மாற்றி போட்டு உண்மையான தேவனை ஆராதிப்பதற்கும், உண்மையான தேவனை ஆண்டவரே நாங்கள் வழிபடுவதற்கும், உண்மையானவரிடம் ஆண்டவரே நாங்கள் வருவதற்குமான எங்களுக்கு ஆண்டவரே நல்ல அறிவையும் ஆற்றலையும் தாரும் தகப்பனே. அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலே இயேசுவே தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஆண்டவரை நீரை ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து உடலுள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தருளும் தகப்பனே. எல்லா வித பயத்திலிருந்தும் அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தருளும் தகப்பனே. அப்படி ஆக இயேசுவே நிறைய அவர்களை வழி நடத்தியருளும். அவர்களுடைய எதிர்காலம் ஆண்டவரே ஒரு ஒளிமுகமான மயமாக மாறுவதற்கு நிறைய உதவி செய்தருளும் அப்பா. அவரே இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே மென்மேலும் ஆண்டவரே ஆசீர்வாதங்களை நீர் கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு எல்லாவரையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அன்பு தகப்பனே, வீடுகளிலே பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த குடும்பங்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுத்து தகப்பனே, அவரே கணவன் மனைவிக்குள்ளேயே ஆண்டவரே இந்த விரிசலை ஆண்டவரை ஏற்படுத்துகின்ற அந்த பொல்லாத சாத்தானின் ஆண்டவரே அப்பா எல்லா தந்திரங்களையும் ஆண்டவரை நீரை மிதியடித்தருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே அந்த குடும்பத்துக்குள்ளே உண்மையான அமைதி பிறக்கும்படியாக செய்தருளும். இந்த குழந்தைகளை ஆண்டவரே சரியான விதத்தில் வளர்ப்பதற்கான ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஆண்டவரே புத்திமதியை சொல்வதற்கான அந்த ஞானத்தை அந்த பெற்றோர்களுக்கு கொடுத்தரலும் அப்பா. அப்படியாக இயேசுவே கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், ஏழைகள் என்று இந்த ஆண்டவரே இந்த சமுதாயத்தினால் ஒதுக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்களை வழிநடத்தியருளும். நீரே அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய கரத்தால் ஆண்டவரை வழி நடத்தியருளும். நீர் செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. நீரே அவர்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.